இன்று நடைபெற்ற தஞ்சாவூர் மாவட்ட நீதிமன்ற குரூப் ஃபோர்த் இளநிலை உதவியாளர் தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் இவர்களுக்கான கலந்தாய்வு மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்னைக்கு நடந்துச்சு. ஸோ இந்த நடந்து முடிந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கலந்தாய்வு முடிவில் வந்து அவங்க அவங்களுக்கு என்னென்ன கோர்ட் ஒதுக்கியிருக்குன்னு சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து நான்காம் தேதி அன்று வந்து பணியில் சேர இருக்காங்க. ஸோ இங்கே வந்து என்னென்ன கேட்டாங்க, என்னென்ன நடைமுறைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து அதில் கலந்துக்கிட்ட ஒரு போட்டித் தேர்வுகிட்டேருந்து நாங்கள் கேட்டு பெற்றதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ இதில் வந்து நம்ம வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்தோமோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவியில் வந்து நம்ம எப்போவே சொன்னோம் பாருங்கள், சிவியில் வந்து டிசி கேட்பாங்க சொன்னால் அது போல் வந்து டிசி கேட்டிருக்காங்க. அதே போல் எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்டர் கார்டு கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸும் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நகல், இதோடைய நகல் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிங்க. அதே போல் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் ஒரிஜினலும் தேவைப்படும். எங்கே போய் ஜாயின் பண்ணுறோமோ அங்கே நம்ம கொடுக்கணும். ஸோ மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் டைப் எடுத்தாங்க பாருங்கள். டைப்பிஸ்ட் எடுத்தவங்களுக்கு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்னென்னா, பத்து நிமிடங்களில் டைப் பண்ணுற மாதிரி தமிழ் மற்றும் ஆங்கிலம் பேராகிராஃப் கொடுத்து டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டைப்பிஸ்ட் எடுத்தவங்க, ஸ்டெனோ எடுத்தவங்க டச் இல்லாமல் போயிருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போவே உட்காந்து டைப்பு ரெடி பண்ணிங்க, ஓகேங்களா? டச் எடுத்துங்க. என்ன காரணம், ரெண்டு ஆண்டு ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆகிருக்கும் நீங்கள் வந்து டைப்பில் ஒர்க் பண்ணி. ஸோ அதோடைய டச் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா கீபோர்டோட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். பண்ணால் தான் நம்ம வந்து அங்கே கொடுக்கும்போது பத்து நிமிடங்களில் வந்து ஒரு பேராகிராஃபாக தமிழ்லையும் ஆங்கிலத்தையும் கொடுத்து டை டைப் பண்ணும்போது நம்ம எந்த ஒரு பிழையும் இல்லாமல் டைப் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து சரியாக தான் டைப் பண்ணுறோம், அதாவது டைப்பிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நேம் வந்து கிடைக்கும், சரியா? ஸோ அதனால் இந்த கலந்தாய்வில் அங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து கேட்டது வந்து டைப்பிஸ்ட்லாம் வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி எல்லாருமே டைப்பை ஒரு தடவை வந்து திரும்ப ரீ ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இது போல் வந்து அடுத்தடுத்த துறைகளுக்கு ஏதோ அப்டேட்ஸ் இருந்தால் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். துறைகள்லையும் இது போல் வந்து எதுவும் அப்டேட்ஸ் வந்தால் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கலந்தாய்வு முடிந்து பணியில் சேர இருக்க அந்த போட்டித் தேர்வுகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.